மகாராஷ்டிர மாநிலம் பட்லாபூரில் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டதை கண்டித்து பள்ளியை பொதுமக்கள் சூறையாடியதால் பரபரப்பு. என்ன விலை கொடுத்தாவது அரசியலமைப்பு சட்டம், இடஒதுக்கீடு முறையை பாதுகாப்போம் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உறுதி. அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் கணக்கர் பணிக்கு தேர்வானவர்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். பிரேமலதா விஜயகாந்த், செல்வ பெருந்தகை, தமிழிசை ஆகியோருக்கு வழங்கப்பட்டு வந்த பாதுகாப்பை திரும்பப் பெற்றது காவல்துறை. கனிம கண்டுபிடிப்புகளில் சிறந்த பங்களிப்பை வழங்கியவர்களுக்கு தேசிய புவி அறிவியல் விருதுகளை வழங்கினார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. பெரிய மனிதன் என்று கூறி கலைஞர் கனவு இல்ல திட்டத்திற்கு யாரிடமும் பணம் கேட்டு பிச்சை எடுக்காதீர்கள் என அமைச்சர் துரைமுருகன் பேச்சு. கரூர் அருகே திருமணம் செய்வதாக கூறி இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த திமுக நிர்வாகி சிலம்பரசன் கைது. தாம்பரம் அருகே குளிர்சாதன பெட்டியை பழுதுபார்த்துக் கொண்டிருந்த போது மின்சாரம் தாக்கி பிரேம்குமார் என்ற இளைஞர் பரிதாபமாக உயிரிழப்பு. விடுதலை போராட்ட வீரர் ஒண்டி வீரனின் நினைவு நாளையொட்டி நெல்லையில் உள்ள மணிமண்டபத்தில் நடுவண் அமைச்சர் எல் முருகன் மரியாதை. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் நாகை இலங்கை இடையே வாரத்தில் மூன்று நாட்கள் மட்டுமே கப்பல் போக்குவரத்து நடைபெறும் என அறிவிப்பு.